Hi friends, welcome to Vaanga Therinjukalam channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெந்நீர் குடிக்கிறனால நமக்கு என்ன நன்மைகள் ஏற்பட போகுது அப்படின்றத வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
வெந்நீர் வெந்நீர் குடித்தா நமக்கு என்னப்பா நன்மைகள் வரப்போகுது? நார்மலாக வந்துட்டு வெந்நீர் வந்துட்டு ஏதாவது ஒரு கூலிங்கான டைமில் வந்துட்டு குடிப்போம். சாதாரணமாக வந்துட்டு ஏதாவது தண்ணியில் வந்துட்டு கெட்ட நச்சுக்கள் இருக்குது அப்படின்னா நம்ம அதை வந்துட்டு கொதிக்க வச்சு குடிப்போம். ஸோ இதில் என்ன பெரிய நன்மைகள் இருக்க போகுது இது தவிர்த்து அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வெந்நீர் குடிக்கிறனால உங்களோட தலைவலியை தடுக்கும். இது உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, வெந்நீர் நீங்கள் குடிக்கிறனால உங்களுக்கு தலைவலி நீங்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வில் தெரிவிச்சிருக்காங்க. வெந்நீர் வந்துட்டு நார்மலாகவே உங்கள் ரத்தத்தில் இருக்கிற நஞ்சை வந்து வெளியேற்று. நஞ்சுன்னா அழுக்குகள், கெட்ட சத்துக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வெந்நீர் குடிக்கும்போது உங்கள் நஞ்சுகள் வந்துட்டு வெளியேறுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வயிற்று புல் புண்ணு வந்துட்டு ஏற்படும் நிறைய பேர்த்துக்கு. அதனால் ஏற்படும் வலியை வந்துட்டு குறைக்க உதவுது. அதாவது அல்சர் இந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் வயிற்றில் அதிகமான புண்ணு வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெரிய பெயின் வந்துட்டு ஏற்படும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த hot water, அதாவது ரொம்ப ஹாட்டாக கிடையாதுங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்நீர்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதமான ஒரு சூடுடைய நீர். அந்த நீரை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு வயிற்று புண்ணினால் ஏற்படும் வலியை வந்துட்டு குறைக்க உதவுங்க. நீங்கள் தாகம் எடுக்கும்போது சூடான வெந்நீரை குடிச்சு வரும்போது அந்த உடம்புல இருக்கிற வேண்டாத கழிவுகள், அந்த நஞ்சுக்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் ஈஸியாக வெளியேறும், மோஷனில் வெளியேறும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்பு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வந்துட்டு அப்படியே சூடு பண்ணி வெந்நீர் மாதிரி வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட உடல் பருமன் வந்துட்டு குறையுங்க. அதாவது குண்டான உடல் பருமன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது குறையும். குறிப்பாக அடிக்கடி வெந்நீர் குடிக்கும் பழக்கம் உள்ளவங்களுக்கு அஜீரணத்தால் ஏற்படும் அந்த தலைவலி வரவே வராது. என்னடா அஜீரணத்தால் தலைவலி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நிறைய பேர்த்துக்கு கரெக்டாக டைஜஸ்ட் டைஜஸ்ட் ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு தலைவலி வந்துட்டு வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்க வெந்நீரை தாராளமாக குடிக்கலாம். அடிக்கடியும் அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த அஜீரண கோளாறுனால ஏற்படுற தலைவலி வரவே வராது. குறிப்பாக நம்ம சாப்பிடும்போது தண்ணீர் குடிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கருத்து இருக்குது. இவை வந்து செரிமான கோளாறை வந்துட்டு உருவாக்கும். தண்ணீர் மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு மது இல்லாட்டினா வேறு ஏதாவது ஒரு குளிர்பானங்கள் இல்லை சாப்பிடும்போது நீங்கள் குடிக்கும்போது வயிற்றினோட நிலை வந்துட்டு ரொம்ப மோசமாக வந்து மாறிடும்னு சொல்கிறாங்க. சாப்பிடும்போது எப்பவுமே தண்ணீர் குடிக்காதீங்க. ஒன்று சாப்பிட்றதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி குடிங்க, இல்லைன்னா சாப்பிட்ட பின்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி குடிங்க. அதுவே ரொம்ப ரொம்ப நல்லது உங்களோட செரிமான மண்டலத்திற்கு. தண்ணீரை வந்துட்டு முறைப்படி நீங்கள் குடிக்கும்போது நிறைய பல நன்மைகள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குங்க. இது ஒரு நிதர்சனமான உண்மை. தண்ணியை வந்துட்டு எப்போவுமே நின்றுட்டு குடிக்காதீங்கன்றது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பா போட்டிருந்தேன். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஸோ தண்ணி வந்துட்டு நின்றுட்டே குடிக்கக்கூடாது. அதே நேரத்தில் தண்ணி வெந்நீராக நீங்கள் குடிக்கும்போது தலைவலி வராது. அதே நேரத்தில் உங்களுக்கு குண்டு உடம்பு இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு உதவுதுங்க. அதாவது நீங்கள் என்னென்னமோ டயட்லாம் ஃபாலோ பண்ணி எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது இதையும் அது கூடயே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனும் இது சின்ன விஷயந்தான். நீங்கள் சாதாரணமாக ஒரு தண்ணி குடிக்கிறத ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது முப்பது நிமிஷத்து முப்பது செகண்ட்ஸ் தான், முப்பது நிமிஷம் சொல்லிட்டேன், முப்பது செகண்ட்ஸில் சூடாகிற ஒரு வெந்நீரை வந்துட்டு நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு அதற்கான ரிசல்ட் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ நிறைய மல்டிபிள் solutions வந்து உங்களுக்கு இந்த வெந்நீர் மூலயமா உங்களுக்கு கிடைக்குன்றதுல எந்தவித விஷயமே கிடையாது, எந்தவித கான்ஃப்ளிக்ட்டும் கிடையாது. நீங்கள் தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயம் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான இதே மாதிரியான ஒரு நியூஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.